ஒரு நேரம் வரும், குடும்பத்தார்கள் சூழாலிருந்து அழுது பிரலாபித்து அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். டாக்டரும் கைவிட்டு விடுவார். கொஞ்ச நேரத்திலே ரூஹு பிரிக்கப்படும். குளிப்பாட்டுவார்கள், கபன் செய்வார்கள், தொழுவிப்பார்கள், கொண்டு போய் மண்ணோடு மண்ணாக புதைத்து விடுவார்கள். புதைகுழியோ ஒரு சிறிய இடம், இறுக்கமான நெருக்கமான ஒரு இடம், இருள் நிறைந்த இடம், புழுபூச்சிகள் நிறைந்த இடம். அங்கே உடைய காசி பணத்தாலோ பட்டம் பதவியாலோ சொத்து சோத்தாலோ குடும்பத்தார்களாலோ ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த இடத்தை விசாலமாக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தி தனிமைக்கு துணையாக இருந்து கை கொடுக்கக்கூடிய ஒன்று இருக்கும் என்றால் அதுதான் தக்குவா என்று சொல்லக்கூடிய இறையாட்சி, அல்லாஹ்வுடைய பயம். அன்றாடம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், விசேஷமாக அஞ்சு நேர தொழுகையை பேணுதலாக தொழுது கொள்வது, முன்பின் சுன்னத்தான தொழுகைகள் நபில் தொழுகைகளை நிறைவேற்றிக் கொள்வது, கொடுக்கல் வாங்கல்களை ஏமாற்று துரோகம் அநியாயம் இல்லாமல் ஹலாலை பேணி செய்து கொள்வது, குடும்பத்தார்களை சில்லற பிரச்சனைகளுக்காக வேண்டி தூரமாக்கி விடாமல் கோபிச்சுக் கொள்ளாமல் அவர்களை உறவை பேணி நடந்து கொள்வது, ஊர் மக்களோடும் அந்நிய மக்களோடும் பிற மக்களோடும் அன்பாக பண்பாக இரக்கமாக நடந்து கொள்வது, இவைகள் தான் கால் மாட்டிலும் தலைமாட்டிலும் வலதிலும் மடதிலும் இருந்து எமக்கு கை கொடுப்பது மட்டுமல்ல, நாளைய பயங்கரமான கட்டத்தில் கேள்வி கணக்கை லேசாக்கி வலது கரத்திலே பட்டோலை கிடைக்க பெற்று சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் அடைந்து நிரந்தரமான சொர்க்கத்துடைய இன்பகரமான வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியதும் இந்த தக்வாவும் இந்த சாலிகான அமல்கள் இருந்தார். எனவே இந்த கொஞ்ச கால வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில அற்ப சொற்ப துனியாவுடைய இன்பங்களுக்கு, பட்டம் பதவிகளுக்கு, காசு பணங்களுக்கு, சொத்து சுகங்களுக்கு ஏமாந்து விடாமல் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு இருக்கக்கூடிய காலத்தை இபாதத்துகள்ல அமல்கள்ல அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இஹ்லாஸோடு செய்து கொள்ளும்படி முதல் எனக்கும் அடுத்தபடியாக உங்களுக்கும் ஆரம்பமாக தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன்.